தங்கம் வெள்ளி விலைகள்லாம் உயர்ந்துகிட்டே வந்ததை பார்த்தோம். அதை தொடர்ந்து ஒரு சரிவையும் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ தங்கத்தை போலவே வெள்ளியும் அதை தொடர்ந்து குறைஞ்சதையும் பார்த்தோம். ஸோ அதுக்கு வந்துட்டு காரணங்கள் நிறைய சொல்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு ஒரு சப்ளை ஷார்ட்டேஜ் இருக்குது அப்படின்னு. ஸோ இப்போ சமீபத்தில் அந்த லண்டன் ஸ்பாட் மார்க்கெட்டில் வெள்ளிக்கான ஒரு ஷார்ட்டேஜ் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக யூஎஸ் சைனாலேருந்து இந்த பக்கம் வெள்ளி வந்துட்டு போயிருந்தது அப்படிங்கிறதையும் செய்தியில் பார்த்துருந்தோம். ஸோ இந்த லிக்விடிட்டிக்கான காரணம் என்ன, அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள் சார்.
லிக்விடிட்டிக்கு காரணம் வந்து ஒன்று வந்து என்னன்னா, London Metal Exchange, Chicago Metal Exchange ரெண்டு இருக்கு. ரெண்டு இதுல தான் அந்த மெட்டல் வந்து ட்ரேட் ஆகுது. இப்போ இந்த ட்ரேட்ல என்னன்னா, என்ன ட்ரேட் பண்ணாலும் ETFல அதுக்கு பிசிக்கலா சில்வர் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம், ஒரு ரூல் இருக்கு. ஸோ என்ன ஆயிடுச்சுன்னா, திடீர்னு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம், ஒன்று வந்து அந்த 60% of total silver demand வந்து இண்டஸ்ட்ரியல் யூசேஜ், சோலாரு சரி, கிரீன் எனர்ஜி சரி, எலக்ட்ரிக் வெஹிக்கிளில் சரி, அதுக்கு பேலன்ஸ் 40% வந்து டிமாண்ட் வந்து இந்த வருஷம் சில்வருக்கு பயங்கரமாக ETFஸ்ல இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ் அமெரிக்கா, யூரோப், அங்கே இந்தியாலையும் கூட அதை ஃபாலோ பண்ணாங்க. நிறைய பேர் வந்து சில்வரில், ஏன்னா கோல்டோட விலை ரொம்ப ஏறினதுனால, கோல்டோட ரீசன்ஸ் நம்ம வந்து முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பட் சில்வருக்கும் அதே மாதிரி புவர் மேன்ஸ் கோல்டு அப்படின்னு பார்த்துட்டு அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 83 times the price of silver gold இருக்கு, ratio gold silver ratio. So அது வந்து 90 இருந்தது. ஸோ சில்வரோட அப்ரிசியேஷன்னால இப்போ 83க்கு வந்திருக்கு. ஸோ லாங் டேர்ம்ல அந்த ரேஷியோ 60:1 தான் இருந்திருக்கு. ஸோ என்னன்னா, நிறைய பேர் வந்து இப்போ சில்வரா வாங்கலாம் இன்ஸ்டெட் ஆஃப் கோல்டு அப்படிங்கிறது ரெண்டு பக்கத்துலேருந்து வருது. ஒன்று வந்து as an investment silver ETFல பணம் போடுறது. ரெண்டாவது இந்தியாவில் பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கே வந்து சில்வர் ஜுவல்லரி இந்த வாட்டி தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா சில்வர் ஜுவல்லரிக்கே டிமாண்டு கோல்டோட அதிகமாக வந்திருக்கு. ஸோ இந்த டிமாண்ட் சடனாக ஸ்பைக் அப் ஆனதுனால சில்வர்ல என்னன்னா ப்ரொடக்ஷன் ரொம்ப லிமிட்டட். ஏன்னா bulk of the silver produce பண்றது உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பை ப்ராடக்டா தான். காப்பர், let, zinc இந்த மாதிரி மினரல்ஸை மைன் பண்றச்சு ஒரு பை ப்ராடக்ட் தான் சில்வர் வருது. ஸோ அந்த மைனிங் வந்து ஏறுறது தான் சில்வரோட ப்ரொடக்ஷன் ஏற முடியும். டெடிகேட்டடா புது சில்வர் மைன்ஸ் யாரும் கண்டுபிடிக்கல. அண்ட் கோல்டு மாதிரி அந்த அளவுக்கு ரீசைக்கிளும் ஆறுது இல்லை சில்வர். இப்போ நிறைய பேர் கோல்டு பார்த்தீங்கன்னா கோல்டு பழைய ஜுவல்லரியை உருக்கி புது ஜுவல்லரி வாங்குவாங்க. அந்த மாதிரி ரீசைக்கிளிங் இதுவும் சப்ளையும் வரும். பட் சில்வரில் பொறுத்த மட்டும் அந்த பேர் நிறைய பேர் வந்து சில்வர் உருக்கி புது சில்வர் வாங்குறது அந்த அளவுக்கு இல்லை. ஸோ சில்வரோட டிமாண்ட் ஷார்டேஜ்னால டோட்டலாக ஒரு 1 பில்லியன் அவுன்சஸ் தான் வேர்ல்டோட ப்ரொடக்ஷன். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா somewhere between 100 to 200 million ounces, அதாவது 10லேருந்து 20% of the total demand shortfall இருக்கு. ஸோ சில்வர்ல இந்த சடன் இந்த ETF demand, ஏன்னா இண்டஸ்ட்ரியல் டிமாண்ட் ஈவினால ஏறிண்டே வந்து நிற்கு ஸ்டடியா. பட் திடீர்னு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் டிமாண்ட் ஏறினதுனால ஒரு பிசிக்கல் சில்வரோட சப்ளை வந்து ஷார்ட் ஆயிடுது லண்டன்ல. அது இந்த 295 மில்லியன் டன்ஸ் சைனா எதுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணா, சைனாட்ட ரிசர்வ் இருக்கு. அந்த ரிசர்வ் வித்து விலை ரொம்ப ஏறினதுனால ஒன்று விலையை கொஞ்சம் ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாவது இவ்வளோ அதிக விலையில கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணலாமே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்காக பண்ணாங்க. அதே மாதிரி தான் யூஎஸும். ஸோ இந்த எக்கச்சக்கமா இந்த சப்ளை ஷார்டேஜ் வந்து அவங்க ஃபில் பண்ணலன்னு வச்சுக்கோங்க, சில்வர் விலை இன்னும் பயங்கரமா ஏறிட்டு அவங்களுக்கு அந்த சோலார் அதுக்கெல்லாம் வந்து சில்வர் யூஸ் பண்றோட விலையும் ஏறிடும் இல்லையா? ஸோ அதனால வேர்ல்டோட சப்ளையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக அமெரிக்காவும் சைனாவும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ஸோ வேர்ல்டில் ஒரு குளோபல் சப்ளை செயினில் ஒரு பேலன்ஸ் கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த சப்ளை மாற்றம் நடந்திருக்கு. ஸோ குறிப்பாக இந்த யூஎஸ் ஓகே, பட் சைனாலேருந்து இவ்வளோ பெரிய அளவுக்கு, ஸோ ஒரு 250 டன் அளவுக்கு இந்த கோல்டு அந்த சில்வர் ஷிஃப்ட் ஆனது நடந்திருக்கு அப்படின்னா இது குளோபல் சப்ளை செயினில் ஒரு மாற்றம் வரும் இல்லையா சார்? ஆல்ரெடி சைனா வந்துட்டு அவங்க எக்ஸ்போர்ட் பாலிசிலலாம் கொஞ்சம் கன்சர்வேட்டிவாக தான் இருந்திருக்காங்க. கிரிட்டிக்கல் மினரல்ஸ் மேலே அந்த எக்ஸ்போர்ட் பேன் எல்லாம் அது மாதிரி எல்லாம் பார்த்துருந்தோம். ஸோ அதே மாதிரி இப்போ சில்வரில் பண்ணுற, ஐ மீன் ஆனால் சில்வரை வந்துட்டு இந்த அளவுக்கு ஏற்றி அனுப்புறாங்க அப்படின்னா இப்போ அவங்களுடைய எக்ஸ்போர்ட் பாலிசியை பற்றி நம்மளால என்ன சார் புரிஞ்சுக்க முடியுது?
இல்லை, இது வந்து எக்ஸ்போர்ட் பாலிசிக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ரேர் எர்த்ல பண்ற விஷயம் வந்து அமெரிக்காவோட டேரிஃப் வார்க்கு எதிர்ப்பா அவங்க கவுண்டர் அட்டாக் பண்றாங்க. அது ஒரு செமி பொலிட்டிக்கல் மூவ் இல்லையா, வேணுட்டே தான் பண்றாங்க. அது மாதிரி ரேர் எர்த் ஒன்றும் ஷார்டேஜ் இருக்கு, அதனால நான் எக்ஸ்போர்ட் பண்ணல அப்படின்னு ஒன்றும் சொல்லலை. சில்வர் என்னன்னா டாக்டிக்கல். ஏன்னா சில்வர் வந்து அமெரிக்கா சைனாவே நிறைய கன்சியூம் பண்றாங்க, ரைட்டா? ஏன்னா சோலார்லாம் அவங்க தானே லீடர். பட் அவங்களோட ரிசர்வ் சில்வர் கவர்மெண்ட் கிட்ட இருக்கு. அது வந்து சில்வரோட ப்ரைஸை ஸ்டெபிலைஸ் பண்றதுக்காக ரிலீஸ் பண்ணிருக்காங்களே தவிர இது வந்து ஒரு கவுண்டர் டேரிஃப் வார் மாதிரி இல்லை. ஸோ சில்வரும் ரேர் எர்த்துக்கும் நீங்க வந்து சேர்ந்து ஒரே இதாக எடை போடக்கூடாது. இது டிஃப்ரெண்ட், அது டிஃப்ரெண்ட். இது ஒரு டாக்டிக்கலா இந்த மாசம் கொஞ்சம், ஏன்னா இந்த மாசம் ப்ராபப்ளி திவாலினால இந்தியாலேருந்து கொஞ்சம் ஸ்பைக் ஆயிருக்கு ஜுவல்லரி டிமாண்ட். ஸோ அது ஒரு அன்எக்ஸ்பெக்டடா வேர்ல்டு மார்க்கெட்டுக்கு அது ஒரு டிமாண்ட் ஆகிறதுனால இந்தியன் சில்வர் இடிஎஃப்ஸும் பார்த்தீங்கன்னா அதனால தான் ப்ரீமியம்ல ட்ரேட் ஆகி நிறைய ஏஎம்சி வந்து silver ETF fresh இன்ஃப்ளோஸ்க்கு மூடிட்டாங்க. ஏன்னா சில்வர் இடிஎஃபோட NAV 10 to 15% higher than the actual price of சில்வர்ல ஓடிடுது. ஸோ இப்போ யாராவது இடிஎஃப்ல என்டர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு பயங்கர லாஸ் வரும் சொல்லிட்டு அதனால அதை நிறுத்திட்டாங்க. ஸோ இது ஒரு சடன் டெம்பரரி ஸ்பைக் வந்ததுனால அதை சைனா பண்ணானே தவிர கண்டினியூஸா சில்வரை வந்து எக்ஸ்போர்ட் பண்ண போறான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க பயங்கர யூசர் ஆஃப் சில்வர், பட் ரிசர்வ்ல நிறைய வச்சிருக்காங்க சைனீஸ் கவர்மெண்ட், அவ்வளவுதான்.
ஸோ இப்போ இந்தியாவில் இந்த ஃபெஸ்டிவ் சீசன்னால ஒரு டிமாண்ட் ஸ்பைக் வந்துட்டதுனால இது குளோபல் மார்க்கெட்லேயுமே ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அந்த சப்ளை இது வந்துட்டு இப்போ இந்தியா மேலே ஒரு ஸ்பில் ஓவர் எஃபெக்டாக வரும் அப்படின்னா ப்ரைஸஸ் எப்படி சார் அஃபெக்ட் பண்ணும்?
இது பாருங்க, சில்வர் எஃபெக்ட்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து இந்த இந்தியா ஜுவல்லரி டிமாண்ட் சொன்னேன். இந்த ஜுவல்லரி டிமாண்ட் மட்டும் இல்லை, silver ETF கூட பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த்ல பயங்கரமா இன்ஃப்ளோஸ் ஏறிடுது. ஓகே, ஸோ பீப்புள் வந்து வெறும் ஜுவல்லரிக்காக இல்லை, இந்தியாவில் வந்து திடீர்னு சில்வரை பத்தி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா கன்சிடர் பண்ற ஒரு மென்டல் ஷிஃப்ட் ஆயிருக்கு இந்தியாவில். ஸோ ரெண்டு விஷயம், திவாலி ரிலேட்டட் சில்வர் ஜுவல்லரி பையிங்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ரிலேட்டட் இந்தியன் இன்வெஸ்டர் வந்து திடீர்னு இப்போ இந்த பாஸ்ட் ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு சில்வரும் கோல்டு இடிஎஃப்ல ஏறி இருக்கோ அதே மாதிரி சில்வர் இடிஎஃப்லையும் பயங்கரமா இன்ஃப்ளோ ஏறி இருக்கு. ஸோ இது ரெண்டும் கம்பைன் பண்ணி தான் இது. இப்போ நீங்க சொல்றது வந்து இந்தியாவில் இதோட இம்பாக்ட் என்ன இருக்குன்னா பாருங்க, டெம்பரரியா கொஞ்சம் கரெக்ஷன் வரும். Because என்னன்னா டிமாண்ட் எப்படி குறையிறதுன்னா silver ETF வந்து மூடிட்டாங்க இல்லையா, AMCs. So நேச்சுரலா அவங்க இன்ஃப்ளோ இல்லைன்னா அந்த அளவுக்கு அவங்க சில்வரை போய் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ஆட்டோமேட்டிக்காக இந்தியாவில் கொஞ்சம் silver demand அதனால கொஞ்சம் கூல் ஆஃப் ஆகும், நம்பர் 1. நம்பர் 2, இப்போ இந்த தீபாவளி சீசன் தாண்டிடுது. ஸோ அந்த ஒரு ஸ்பைக் இன் டிமாண்ட் தீபாவளி நடந்ததுனால இனிமேல் பேக் டு நார்மல் ஒரு மாதிரி ஜுவல்லரி டிமாண்ட் குறையும். மூணாவது, பிசிக்கல் சில்வர் வந்து பயங்கர ஷார்டேஜ்ல இருக்கிறதுனால யாராவது போய் சில்வரை வந்து பாரா வாங்கி வச்சு பண்றதுக்கு அந்த அளவுக்கு ஒரு இன்னும் ஒரு யோசனை வந்து எனக்கு இதாப்புல தெரியல. ஸோ ஓவராலா இந்தியாவில கொஞ்சம் ஒரு லெவல்ல cooling off of silver prices டெம்பரரியா எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு இருக்கும்.
ஸோ இது டெம்பரரியாக ஒரு கரெக்ஷன் வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த கரெக்ஷனுக்கான அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் மாதிரி ஏதாவது இருக்கா சார்? ஸோ இது யூஎஸ்டியில் ஆகட்டும், இல்லை நம்ம லோக்கல் கரன்சியில் ஆகட்டும், ஸோ இந்த அளவுக்கு மேலே கரெக்ஷன் போனால் அது வந்துட்டு சில்வரோட ஃபால் அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கலாமா சார்?
அலோகேஷன் டு சில்வர் வந்து எனக்கு தெரிஞ்சு லாங் டேர்ம்ல பண்றது நல்லது. ஓகேயா? ஸோ இப்போ என்னாவது கரெக்ஷன் வந்தா அந்த லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல வாங்குறது நல்லது. ஏன்னா இந்த வருஷமே ஒரு 10 to 20% of total silver ஓட ப்ரொடக்ஷன் இன்னைக்கு வந்து ஷார்ட் ஃபாலா இருக்கு. போக போக உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ப்ரொடக்ஷன் சில்வர் ஏற ஏற கொஞ்சம் வேர்ல்டு அன்சர்டினிட்டி இருக்கிறனால அந்த ஒரு சேஃப்டி எலிமெண்டோட டிமாண்ட் இருக்கிறதுனால புதுசாக சில்வரோட ப்ரொடக்ஷன் எங்கேருந்து பெருசாக ஓஹோன்னு வராதனால silver price ஒரு அப் ட்ரெண்ட்ல தான் மீடியம் டேர்ம்ல இருக்கும். இந்த ஒன் இயர்ல வந்த மாதிரி ரிட்டர்ன் வராமல்னா கூட ஒரு டீசெண்டான ரிட்டர்ன் வரும். அண்ட் அது ஒரு கான்ட்ரா உங்களுக்கு ஈக்விட்டிஸ்க்கும் அதுக்கும் கான்ட்ரா. ஸோ இன்வெஸ்டர்ஸ் ஒரு போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷனா இந்த சில்வர் கரெக்ஷன் யூஸ் பண்ணி கொஞ்சம் அவங்களோட whatever say 5 to 10% of the portfolio நான் சில்வர்ல வச்சுக்கிறது வந்து ஒரு ரீசனபிள் நினச்சிக்கிறேன். அப்படி அக்குமுலேட் பண்ணால் பொறுத்தவரை எனக்கு வந்து டெக்னிக்கலா இந்த லெவல்ல பை செல் அப்படின்னு ஒரு ட்ரேடர் மென்டாலிட்டியில எனக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ண தெரியல.
ஸோ இப்போ திடீர்னு இவ்வளோ டிமாண்ட் ஸ்பைக் ஆகுது, திடீர்னு இந்த சப்ளை ஷார்ட்டேஜ் வருது, ஸோ ப்ரைஸ் வொலாட்டிலிட்டி அதிகமாக இருக்கு இல்லையா சார்? ஸோ இந்த மாதிரி இந்த வொலாட்டிலிட்டியை ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டராக எப்படி எடுத்துக்கலாம்? இப்போ அதாவது இப்போ கோல்டு ஒரு ஹெட்ஜ் மாதிரி யூஸ் பண்ணுவோம், அதே மாதிரி இப்போ சில்வர்லேருந்து எப்படி ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் எல்லாம் பண்ணுறது சார்?
ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒன்று வந்து அஃப்கோர்ஸ் லிமிடெட் ஆப்ஷன்ஸாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு ஏஎம்சி தான் வந்து silver ETF இது பண்ணுறாங்க, ரைட்டா? ஸோ அப்போ கஸ்டமர்ட்ட என்ன ஆப்ஷன் இருக்குது? ETF வழியாக போகிறதுக்கு அதிகமாக ஆப்ஷன் இல்லை. மேபி எஸ்ஐபி ஏதோ ஆரம்பிச்சிருந்தா அதை கண்டினியூ பண்ணிட்டு அது இருக்கலாம். ஃபிசிக்கல் சில்வர் வாங்குறதும் பாரா வாங்குறதோ அண்ட் ஜுவல்லரியில் வாங்கினா உங்களுக்கு மேக்கிங் சார்ஜஸ் வந்து லாஸ் எல்லாம் வரும், ரைட்டா? ஸோ எனக்கு தெரிஞ்ச பெஸ்ட் ஆப்ஷன் ரெண்டாவது இதை டைம் பண்றது. இப்போ விலை கரெக்ட் ஆச்சு, இப்போ எவ்வளோ வாங்கணும், நாளைக்கு இன்னும் விலை கரெக்ட்னா இன்னும் எவ்வளோ வாங்கணும், அப்புறம் விலை ஏறிடுச்சுன்னா என்ன பண்ணணும், அந்த மாதிரி ஒரு டெசிஷன் வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் கையில் விடுறது பெட்டர். ஸோ எனக்கு தெரிஞ்ச multi asset funds, multi asset allocation ஃபண்ட்ஸ்னு ஒரு கேட்டகரி இருக்கு ஏஎம்சி இண்டஸ்ட்ரியில. அதுல வந்து சில ஏஎம்சி ஒன்லி கோல்டு வச்சிருக்காங்க, சில பேர் கோல்டு பிளஸ் சில்வர் வச்சிருக்காங்க, சில பேர் வந்து எல்லா மெட்டல்ஸ்லையும் கோல்டு சில்வர் காப்பர்லையும் போடலாம் அப்படின்னு வச்சிருக்காங்க. So individual fact sheet study பண்ணீங்கன்னா அதுல வந்து நீங்க ஒரு டைவர்சிஃபைடு மெட்டல் வாங்குற மல்டி அசெட் அலோகேஷன் வச்சிருந்தீங்கன்னா, அவங்க வந்து உங்களுக்கு எப்போ நான் கோல்டுல அதிகம் போடணும், எப்போ சில்வர்ல அதிகம், ஏன்னா மினிமம் அவங்க ஒரு 20% ஆவது அவங்க வச்சுக்கணும். அவங்க மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்ல கோல்டு சில்வர்ல வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு ரூல் இருக்கு. ஸோ அந்த விதத்துல அவங்க அந்த பேலன்ஸ் பண்றதுக்கு அவங்களோட ஸ்டடி, ஏன்னா அவங்க டெக்னிக்கல்ஸும் ஸ்டடி பண்ணுவாங்க, ஃபண்டமெண்டல்ஸும் ஸ்டடி பண்ணுவாங்க. ஸோ பெட்டர் ஒரு ஃபண்ட் மேனேஜர் கையில அந்த பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து அந்த சில்வர் கோல்டு ரேஷியோவையும் மாற்றுவாங்க, இல்லை வேணுங்கிற இடத்துல கொஞ்சம் ஹையராக கூட பண்ணலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் இந்த சில்வர் கோல்டோட லாங் டேர்ம் புலிஷ் ட்ரெண்ட் participate பண்ணணும்னா மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட்ஸ் தான் அவங்களுக்கு பெஸ்ட். ஏன்னா அதுல வந்து கொஞ்சமாக தானே அவங்க சில்வர் கோல்டு வாங்குறாங்க. அதனால அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு ஃப்ரெஷ் இன்ஃப்ளோஸ் ஒன்றும் ஸ்டாப் பண்ற மாதிரி ஒன்றும் தகவல்லாம் வரல. ஸோ அது கண்டினியூஸாக அதுல ஒரு எஸ்ஐபி மூலமா அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஸோ இப்போ இருக்கக்கூடிய எல்லா கண்டிஷன்ஸுமே சேர்த்து கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது இப்போ ப்ரைஸ் அப்படின்னு பார்க்குறோன்னா ப்ரீமியமில் தான் இருக்குது. அதே மாதிரி இப்போ சில்வருடைய இம்போர்ட் லெவல்ஸ்லையும் கொஞ்சம் இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருக்குது. ஸோ கரன்சி எக்ஸ்சேஞ்ச் ரேட் ரிஸ்க்கும் ஒரு பக்கம் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வச்சு பார்க்கும்போது இப்போ சில்வர் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு ரைட் டைம் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை ஃபர்தர் கரெக்ஷன்ஸ்க்காக வெயிட் பண்ணுமா, இல்லை இப்போ இந்த மாதிரி ஒரு டைலமால இருக்கிற அந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு தம் ரூல் மாதிரி ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருந்தால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இல்லைன்னா வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லணும்னா எதை சார் சொல்வீங்க?
நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன்னா, சில்வரை வந்து ஸ்டாண்டலோன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனா ட்ரீட் பண்ண வேண்டாம். ஏன்னா அதை ஸ்டடி பண்றதுக்கு ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு டூல்ஸ் இருக்காது. இந்த டெக்னிக்கல் அனாலிசிஸ் பண்றதுக்கு டூல்ஸ் இருக்காது. ஃபண்டமெண்டலா சில்வருக்கு ஒரு அர்னிங்ஸ் க்ரோத் எல்லாம் அந்த மாதிரி இல்லாதனால, இண்டஸ்ட்ரியல் யூசேஜ் வர்றதுனால, so long term up trend bullish அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் மனசுல வச்சுக்க வேண்டியதுதான் ஒன்று. ரெண்டாவது வந்து எந்த விலையில வாங்குறதுங்கிறதுனா சிஸ்டமேட்டிக்கா வாங்குறது தான் பெட்டர். Because ஒரு வாலட்டைல் இது வந்து கோல்டோட இன்னும் வாலட்டைலா இருக்கும் சில்வர். ஸோ இந்த வாலட்டைல் அசெட் கிளாஸ்லையும் உங்களுக்கு எஸ்ஐபி தான் best way to smooth அந்த வாலட்டிலிட்டி. ருபி காஸ்ட் ஆவரேஜிங்கோட பெனிஃபிட் வரும். ஸோ செகண்ட் வந்து எஸ்ஐபியா யூஸ் பண்ணணும். தேர்ட் ஆஸ்பெக்ட் இதில் என்னன்னா, நான் என்ன சஜஸ்ட் பண்றேன்னா, நீங்க வந்து ப்ரைஸ் பேண்டை பார்த்து, ஸோ ஒரு இன்னொரு மேட்டர் நீங்க சொன்னீங்க currency depreciation. So currency depreciation ரிஸ்காக சொன்னீங்க. ஆக்சுவலாக இல்லை, ஆக்சுவலாக கரன்சி டிப்ரிசியேட் ஆச்சுன்னா அது சில்வர் ப்ரைஸை ஏற்றும். ஸோ அது வந்து அட்வான்டேஜ். உங்களுக்கு எந்த அளவுக்கு ருப்பி டிப்ரிஷியேட் ஆகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சில்வர் ப்ராஃபிட் ஏறும். Because international London metal எக்ஸ்சேஞ்சில் ஃபிக்ஸ் ஆகிற ப்ரைஸ் ரூபாயில கன்வெர்ட் ஆச்சு, ருப்பியில கன்வெர்ட் ஆச்சு, அந்த டிப்ரிசியேஷன் வந்து உங்களுக்கு silver is a very good hedge against depreciation. So Indian rupee ஓரளவுக்கு 2 to 3% இந்த லாஸ்ட் இயர்ல 4-5% ஆக்சுவலா டிப்ரிஷியேட் இருக்கு. அதனால தான் இந்தியன் சில்வர் ப்ரைசஸ் வந்து even more than silver prices. So அதனால from a perspective of long term ஒரு 2.5 to 3% rupee depreciation வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்கா சில்வர் ப்ரைஸ்ல அந்த 2.5 to 3% டிப்ரிசியேஷன்னாலேயே உங்களுக்கு அப்ரிசியேஷன் வரும் உங்க சில்வர்ல. ஸோ எனக்கு தெரிஞ்சு கரன்சி வந்து ஹெட்ஜ் பண்றதுக்கு silver is a good option. So எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு அப்ரோச் இருக்குன்னா டு ரிப்பீட் அகெயின், நான் சொல்றதுக்கு என்னன்னா, சில்வரை சிஸ்டமேட்டிக்காக அது அப்ரோச் பண்ணுறது, 5 to 10% of portfolio வச்சுக்கிறது, மல்டி அசெட் அலோகேஷன் ஃபண்ட் ஒரு good option to invest, and rupee depreciation ஆகிற அளவுக்கு உங்களுக்கு சில்வர் ப்ரைஸ்ல ஒரு ஹெட்ஜ், ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு சிம்பிள் ரூல்ஸ் வச்சு நீங்கள் பண்ணால் பெட்டர். இண்டிவிஜுவலாக வந்து இன்னைக்கு நான் வந்து ட்ரேடராக பண்ணேன்னா ஆப்வியஸ்லி உங்களுக்கு ஒரு ஸ்டாப் லாஸ், ஒரு புக் ப்ராஃபிட் வச்சுக்கணும். பட் ஒன்ஸ் நீங்கள் புக் ப்ராஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அது ட்ரேடிங் தானே, உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வராது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஸ்டாப் லாஸ், புக் ப்ராஃபிட்லாம் ஒரு ட்ரேடர் மென்டாலிட்டிக்கு தான் சூட் எடுத்து தவிர, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து இண்டிவிஜுவல் ப்ரைஸ் ஒரு குளோபல் மேக்ரோ லெவலில் பார்த்தீங்கன்னா கிரீன் எனர்ஜியோட டிமாண்ட் ஏறிண்டே இருக்க போகிறது, சோலார் எனர்ஜி டிமாண்ட் ஏற போகிறது, சில்வர் சப்ளை வந்து கன்ஸ்ட்ரைண்டாக இருக்குது, அது வந்து பயங்கரமாக ஏற போகிறது இல்லை. மூணாவது, உலகத்தில் அன்சர்டன்டி, டென்ஷன் இருக்கிறதுனால gold and silver as precious metals always ஒரு சேஃப் ஹேவனாக ஒரு டிமாண்ட் இருக்கும். நாலாவது, இந்தியாலையும் ஒரு ஷிஃப்ட் நடந்துருக்கு. மக்கள், ஏழை மக்கள்லாம் கோல்டு ஜுவல்லரி வாங்குறதை கம்மி பண்ணிட்டு ஓரளவுக்கு சில்வர் ஜுவல்லரி சப்ஸ்டியூட் பண்றாங்க. So all of these factors put together, silver வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அசெட் கிளாஸ் உங்க போர்ட்ஃபோலியோல வச்சுக்கணும், ஒரு லிமிட்டோட வச்சுக்கணும், 5 to 10%. And அது வந்து ஒரு நல்ல diversifier to the other asset classes like equity and debt. இந்த அப்ரோச் வச்சுன்னு போனாலே போதும். அதை வந்து like I said, any time is a good time to invest in silver. But அதுக்காக அதிகமாக போட்டு ஒரே அசெட் கிளாஸ்ல போட வேண்டாம்.
ஸோ ஒரு ஓவரால் டேக் அவேவாக இப்போ சில்வர் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுக்கிறோம்னா, ஒரு லாங் டேர்ம் பெர்ஸ்பெக்டிவ்ல, ஒரு டைவர்சிஃபைட் பெர்ஸ்பெக்டிவ்ல, ஒரு சிஸ்டமேட்டிக்காக இன்வெஸ்ட் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்றீங்க இல்லையா சார்?
பர்ஃபெக்ட்.
கண்டிப்பாக. ஸோ நிறைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்துருக்கீங்க, நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.